வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அழகுள்ள ஃபாத்திமா எங்கள் அன்னை ஃபாத்திமா, அல்லாவின் தூதரின் பெண்மணி ஃபாத்திமா, அலியாரின் துணைவியார் எங்கள் அன்னை ஃபாத்திமா. அழகுள்ள ஃபாத்திமா எங்கள் அன்னை ஃபாத்திமா, அல்லாவின் தூதரின் பெண்மணி ஃபாத்திமா, அலியாரின் துணைவியார் எங்கள் அன்னை ஃபாத்திமா. சன்மார்க்கம் என்னும் சோலையில் மலரே ஃபாத்திமா, முத்து ரசூலின் நின்னோயிரே நிழலே ஃபாத்திமா. சன்மார்க்கம் என்னும் சோலையில் மலரே ஃபாத்திமா, முத்து ரசூலின் நின்னோயிரே நிழலே ஃபாத்திமா. தங்கமான பெண்மணி அந்த சொர்க்கத்தின் ராணி, நட்சத்திர பூங்களாய் நகை மலரும் கண்மணி. அழகுள்ள ஃபாத்திமா எங்கள் அன்னை ஃபாத்திமா, அல்லாவின் தூதரின் பெணி பெண்மணி ஃபாத்திமா, அலியாரின் துணைவியார் எங்கள் அன்னை ஃபாத்திமா. அ- அன்றாட கடமை தொழுகையிலே தொடங்கும் ஃபாத்திமா, எல்லாருக்கும் உதவும் ஈகை ஈகையில் கருணை ஃபாத்திமா. அன்றாட கடமை தொழுகையிலே தொட தொடரும் ஃபாத்திமா, எல்லாருக்கும் உதவும் ஈகையிலே கருணை ஃபாத்திமா. இறை பே இவர் வேத தேன்மொழி, இவர் பேசும் தேன்மொழி, இவர் வாழ்ந்த வாழ்க்கையே எல்லோருக்கும் நல்வழி. அழகுள்ள ஃபாத்திமா எங்கள் அன்னை ஃபாத்திமா, அல்லாவின் தூதரின் பெண்மணி பெண்மணி ஃபாத்திமா, அலியாரின் துணைவியார் எங்கள் அன்னை ஃபாத்திமா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.